சிவாய நமக. தஞ்சாவூர் மாவட்டம் திருமங்கலக்குடியில் அமைந்துள்ள ஒன்பது நவக்கிரக பரிகார தலங்களில் முதன்மையான தலமான சூரியனார் கோயிலை நாம் இன்று தரிசிக்க இருக்கிறோம். நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒன்பது நவக்கிரகங்களுக்கும் பரிகாரம் செய்கிறோம். பிரம்மதேவன் சாபத்தால் பாதிக்கப்பட்ட ஒன்பது நவக்கிரகங்களும் திருமங்கலக்குடியில் அமைந்துள்ள பிராணநாதேஸ்வரரை வழிபாடு செய்து தங்களுக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து விடுபட்டனர். எனவேதான் ஒன்பது நவக்கிரக கோயில்களும் திருமங்கலக்குடியை சுற்றியுள்ள பகுதியில் அமைந்துள்ளன. சூரிய பகவானுக்கு அமைக்கப்பட்டுள்ள சூரியனார் கோயிலை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை தான் இந்த காணொலியில் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். கோயிலின் வலதுபுறம் அமைந்துள்ள கோல் வினை தீர்த்த விநாயகர் சன்னதியை முதலில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவதாக கருவறையின் முன்மண்டபத்தில் அமைந்துள்ள விநாயகர் பெருமான், பிடாரி அம்மன், விஸ்வநாதர், விஷாலாட்சி போன்ற தெய்வங்களில் இரண்டாவதாக விஸ்வநாதரை வழிபாடு செய்த பின் மூன்றாவதாக விஷாலாட்சியை வழிபாடு செய்ய வேண்டும். நான்காவதாக கருவறையில் நின்ற திருமண கோலத்தில் அருள் பாவித்து கொண்டிருக்கும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். ஷாயா தேவி, உஷா தேவி என்ற இரண்டு மனைவிகளுடன் சூரிய பகவான் அருள் பாவித்து கொண்டிருக்கிறார். அரசு வேலை, ஆத்ம பலம், தந்தை வழியோகம், அரசியல் வாழ்க்கை, தலைமை பதவி போன்றவைகள் நன்றாக அமைய சூரிய பகவானின் அனுக்கிரகம் முக்கியம். ஐந்தாவதாக சூரிய பகவானின் எதிரே உள்ள குரு பகவானை தரிசிக்கிறோம். இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு, முதலாம் பிரகாரத்தில் சூரிய பகவானை தவிர மற்ற எட்டு நவக்கிரகங்களுக்கும் தனி சன்னதி உள்ளன. இந்த சன்னதியில் நவக்கிரகங்கள் அனைத்தும் தங்களுக்குரிய வாகனங்கள் இல்லாமல் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை நாம் வேறு எங்கும் தரிசிக்க முடியாது. ஆறாவதாக சனீஸ்வர பகவான் தனி சன்னதியில் முதலாம் பிரகாரத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். அவரை வழிபாடு செய்த பின் ஏழாவதாக புதன் பகவானை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். எட்டாவதாக தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் பகவான். அவருக்கு அருகிலேயே ஒன்பதாவதாக சந்திர பகவானையும் நாம் தரிசனம் செய்ய முடியும். பத்தாவதாக தனி சன்னதியில் குடிகொண்டிருக்கும் கேது பகவானை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். பதினோராவதாக தனி சன்னதியில் அருள் பாவிக்கும் சுக்கிர பகவானை தரிசிக்கிறோம். பனிரெண்டாவதாக நாம் ராகு பகவானை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஒன்பது கோள்களையும் தரிசனம் செய்த பிறகு சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்கிறோம். கருவறையில் சாந்த சொரூபமாக சூரிய பகவான் மட்டுமே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். மற்ற எட்டு நவக்கிரகங்களும் தனி சன்னதியில் முதலாம் பிரகாரத்தில் நாம் தரிசனம் செய்ய முடியும். கடைசியாக நம்முடைய தரிசனத்தை எங்கிருந்து ஆரம்பித்தோமோ அதே இடத்தில் நிறைவு செய்ய வேண்டும். அதாவது கோள் வினை தீர்த்த விநாயகர் சன்னதியின் முன் நம்முடைய வேண்டுதல்களை, கோள்களின் வினைகளை தீர்க்க உதவிய இந்த விநாயகர் பெருமானின் முன் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற உதவிட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நமது பிரார்த்தனையை நிறைவு செய்யலாம். அங்கிருந்து புறப்படுவதற்கு முன் சிறிது நேரம் கொடிமரத்தடியில் அமர்ந்து சூரிய பகவானின் வாகனமான குதிரை வாகனத்தையும் தரிசனம் செய்துவிட்டு சூரிய பகவானின் அருளும் சிவபெருமான் பார்வதி தேவியின் அனுக்கிரகமும் பெற்றிட சிறிது நேரம் அமைதியாக தியானத்தில் அமருங்கள். நாம் சொன்ன இந்த வழிபாட்டு முறைகள் அனைத்தும் கோவிலிலேயே தமிழ் எழுத்துக்களில் பக்தர்களுக்காக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த காணொளியை கண்ட அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வத்துடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.